தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாலே மாவோ சிந்தனையினுடைய தலைமைக்குழு உறுப்பினர் மூத்த தோழர் மீ.த.பாண்டியன் அவர்களை தன்னுடைய உரையை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
தாயக மக்கள் கட்சி வீர சாம்பவர் படை சார்பாக சென்னையில் இருக்கிற பல்வேறு அமைப்புகள், பீம் இந்தியா, தயா உள்ளிட்ட அமைப்புகளுடைய துணையோடு இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு அடையாளத்துக்கான ஆர்ப்பாட்டம் அல்ல, உள்ளார்ந்த பொருளை கொண்டிருக்கிற ஒரு ஆர்ப்பாட்டம். ஏற்கனவே ராஜரத்னம் விளையாட்டு அரங்கம் முன்பு ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டோம். அதற்கு இடையிலே பஞ்சமி நில பிரச்சனை, மதுரை மாவட்டம் மேலூர் முத்தராசா பஞ்சமி நில போராளி தாக்கப்பட்டதை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு அளிக்கப்பட்டும் இல்லை, வர முடியவில்லை. ஒரு தொடர் செயல்பாடுகள் தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்திலே முன்னெடுக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. நாம் ஏதோ சும்மா இருப்பதற்கு ஏன் ஏதாவது செய்வோம்ன்றதுக்காக ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக, சனாதன கருத்தியலுக்கு எதிராக இது போன்ற செயல்களை முன்னெடுக்கவில்லை. தோழர் தமிழ்ச்செல்வனும் சரி, தோழர் ரவிச்சந்திரனும் சரி, விடாப்படியாக இந்த முயற்சிகளை சென்னையில் எடுக்க வேண்டிய தேவை ஏன் இருக்கிறது என்றால், சென்னையை சுற்றி ஏதோ வலை விரிக்கப்பட்டது போல, தூண்டிலாம் போடலை, தூண்டில் போட்டால் ஒன்று ரெண்டு பேர் தான் சிக்குவான். ஒரு வலை விரித்து வைத்திருக்கிறான். அந்த வலையை வீசியவன் ஆர்எஸ்எஸ் ஆக இருக்கிறான், சனாதன சங்பரிவார அமைப்புகளாக இருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் நேருக்கு நேர் சந்திக்கிறார்கள். துக்ளக்கினுடைய ஆசிரியர் குருமூர்த்தியாக இருக்கலாம், வேம்புவாக இருக்கலாம், அல்லது அவர்களால் ஏவப்பட்டவர்களாக இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒரு அஜெண்டா இருக்கிறது. நீங்க நேரடியாக பாரதிய ஜனதாவை, ஆர் எஸ் எஸ் ஐ எதிர்த்து பரப்புரை செய்ய வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. நீ திமுக மட்டும் விமர்சி போதும், அது மட்டும் செய். நீ திருமாவளவனை மட்டும் பேசு, வேற யாரையும் பேசாத, அதை வீழ்த்து அப்படின்றதான் அவனுக்கு வேலை. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க சில பேர் எடுத்தீங்கன்னா வாயை திறக்கும் போதே பார்த்தீங்கன்னா திராவிட ஆட்சின்னு தான் திறப்பான். வாயை திறக்கும் போதே நம்ம ஒன்றும் திராவிட ஆட்சிக்கு ஆதரிச்சு சொம்பு தூக்கிட்டுலாம் தெரியல.
எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அவ்வப்பொழுதெல்லாம் காவல்துறையினுடைய அமைச்சராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கிறார். நடவடிக்கை எடுப்பதற்கு உங்களுக்கு என்ன குறைச்சல்? உங்களுக்கு காவல்துறை அமைச்சராக இருப்பதற்கு யோக்கியதை இருக்கிறதா என்ற கேள்வி நாம் தமிழ்நாடு முழுவதும் எழுப்பியிருக்கிறோம். சும்மாலாம் இல்லை, நாம் சொம்பு தூக்குபவர்கள் கிடையாது. ஆனால் வாயை திறந்தால திராவிடம், திராவிட இயக்கம், பெரியார், மு க ஸ்டாலின் என்று மட்டுமே திறப்பதுன்னா அவன் வேற யாரும் இல்லை, அஜெண்டா கொடுக்கப்பட்ட வாடகை வாய் வியாபாரின்னு அர்த்தம். அதே போலத்தான் நாட்டுல என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீ திமுகவினுடைய சொம்பா இருக்கேன்னு விசிகாவையோ திருமாவளவனையோ அல்லது பாஜகவுக்கு ஆட்படாத பட்டியல் சமூக அமைப்புகளை தட்டி பார்ப்பது. அதுல பள்ளர் அமைப்புகளும் இருக்கிறார்கள், விலை போகாதவர்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் ஜான் பாண்டியனாகவும் கிருஷ்ணசாமியாகவும் இல்லை. ஐந்திணை மக்கள் கட்சி என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது, தமிழர் முற்போக்கு கழகம் என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. இவர்களெல்லாம் திமுக கூட்டணியிலே முருகராஜன் இருக்கிறார். இவர்களெல்லாம் வாயை திறந்தால ஆர் எஸ் எஸ் ஒழித்தே தீர்வோம் என்பதால் அவர்களுடைய வேலை திட்டமாக வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நேற்று அல்ல, அரசியலை அறிந்தவர்கள். தமிழ்நாட்டினுடைய சுதந்திர உணர்ச்சி என்பது இருக்கிறது, அதை சனாதனம் எப்படி சாகடிக்கிறது என்பதை நன்கு புரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கரம் கோர்க்கிறார்கள், தமிழ்ச்செல்வனோடு கரம் கோர்க்கிறார்கள், ரவிச்சந்திரனோடு கரம் கோர்க்கிறார்கள். இது போல போராட்ட களத்தில் இருப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அங்கும் பாருங்கள், தான் பிள்ளைக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைக்குமா, தன்னுடைய மெடிக்கல் காலேஜுக்கு ஏதாவது அங்கீகாரம் பாதிப்பு இல்லாமல் இருக்குமா என்பதாக ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் சுருங்கி போயிருக்கிறார்கள். ஆனால் தென் மாவட்டங்களுடைய நிலவரம் என்னவாக இருக்கிறது என்றால், சமீப இந்த கடந்த ஓராண்டு பட்டியல் எடுத்தீர்களே ஆனால் பள்ளர் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் காதலின் பெயரால், சாதி ஒடுக்குமுறையின் பெயரால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நெல்லையிலும் தூத்துக்குடியிலும் அதிகமான எண்ணிக்கை இருக்கிறது. கடந்த காலங்களிலே தூத்துக்குடி, நெல்லை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலே எதிர்த்து நின்று போராடிய ஒரு உறுதிமிக்க சமூகமாக பள்ளர் சமுதாயம் இருந்தது. தேவேந்திரனா அல்லது நரேந்திரனான்ற போட்டியில கொண்டு போய் அடகு வைக்கிறதுல இருந்த கவனம் அந்த சமூகத்தினுடைய தற்சார்பு இருக்கிறதே, அந்த வீர தீர புலம்புகள் இருக்கிறத, அதுக்கு எதிராக நிற்பதற்கு இன்றைக்கு தயாராக இல்லை. கேட்டா திமுக ஆட்சி எங்களுக்கு எதிராக இருக்குது. இல்லை, அவன் அவன் சொத்தை பாதுகாப்பவனாக தலைவர்கள் மாறி இருக்கிறான். அதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்குள்ள போய் அமர்ந்திருக்கிறான். சென்னையை சுற்றி விரிக்கப்பட்டிருக்கிற வலையில அருமையண்ணன் மதி அவர்கள் இன்னும் சிக்கவில்லை.
நிறைய பேர் சிக்கிட்டான். நீங்க தென் மாவட்டங்களுக்கு கூப்பிடுவாங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, தாத்தாவினுடைய பேத்தி தென் மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து போனவர்கள். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய வீட்டுக்காரர் எங்க பார்த்தாலும் நிறுத்திடுவார் வண்டியை. தோழர் ஆட்டோவில் ஏறுங்கன்னார். இன்னைக்கு அவர் ஆட்டோ ஓட்டுறாரு. சுயமரியாதை மிக்கவர்கள் இன்றைக்கும் சென்னையை சுற்றி இருக்கிற அயோத்திதாசனுடைய பேரன்களாக, ரெட்டமலை சீனிவாசன் பேரன்களாக இன்றைக்கும் களத்தை சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆனால் விலை போனவர்களாக ஏராளமான பேர் ஆகியிருக்கிறார்கள். தென் மாவட்டங்கள் வரை எப்படி விலைக்கு வாங்குவது, யாரை வைத்து விலைக்கு வாங்குவது, என்ன சொல்லி அவர்களை விலைக்கு வாங்குவது என்பது இன்றைக்கு குறி என்பது பட்டியல் சமூக பறையர் சமூகம்தான் இன்றைக்கு குறி. ஏனென்றால் பள்ளர் சமூகத்து கணக்கை நாங்கள் முடித்து விட்டோம். இனி எவனும் வரமாட்டான்னு தெரியும். அருந்ததியர் சமூகம் ஏற்கனவே கோவையிலே நாங்கள் தொட்டோம். இவங்கெல்லாம் வர்றதுக்கு தயாரா இருக்கான் பல பேர். நிறைய ஏஜென்ட்டை இறக்கி விட்டுருக்காங்க. அவன் கையில குமிஞ்சு கோடி கோடியான ரூபாய் குமிஞ்சு கிடக்கு. இன்னைக்கு கொடுத்தான்னா நாளைக்கு செலவழிச்சு போயிடும். அதை பாதுகாக்கிறதுக்கு பயந்து பயந்து கதவை பூட்டி வச்சுக்கிட்டு பொண்டாட்டி மேல கூட நம்பிக்கை இல்லாம இருக்க வேண்டிய நிலை பல தலைவர்களுக்கு உருவாகி இருக்கிறது. பணம். ஆக சனாதனம் என்பது அரசியல் களத்திலே விவாதமாக மாறி இருக்கிறது. தந்தை பெரியார் சனாதன எதிர்ப்பு, சனாதன பார்ப்பன விஷயத்தை ஒரு விவாத களமாக மாற்றினார். நீண்ட காலம் பெரியாருடைய வாரிசுகள் சனாதனம் என்பதை விவாதமாக மாற்றவில்லை. இடையிலே கொஞ்சம் இந்த இடையில கொஞ்சம் பக்கத்தை காணாம சொல்லுவாங்கல்ல சினிமால, அது போல மீண்டும் சனாதனம் ஒரு விவாத களமாக மாறியது என்றால் ஆயிரம் மாறுபாடுகள் இருக்கலாம். விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அதை விவாத களத்திற்கு கொண்டு வருகிறார். ஆனால் சனாதனம் என்பது அரசியல் களத்திலே விவாதமாகி இருக்கிற அளவிற்கு நம்முடைய வீட்டிலே, குடும்பத்திலே, சமூகத்திலே சாஸ்திர சம்பிரதாய பழக்க வழக்கங்களை தூக்கி எறிவதிலே சனாதனம் விவாதமாகி இருக்கிறதா என்றால் இல்லை நண்பர்களே. பிறப்பு முதல் இறப்பு வரை, ஏன் கருமாதி வர, நம்ம வீடு கட்டுனா வீடு திறப்புக்கு, கல்யாணத்துக்கு நாள் குறிப்பதிலிருந்து பார்ப்பனர்கள் என்கிற தனியார் பார்ப்பனர்களோடு நமக்கு எந்த தகராறும் கிடையாது, சண்டையும் கிடையாது. ஆனால் பார்ப்பனர்களை மேலாண்மையாக ஏற்றுக்கொண்டால் நான் என்னை கீழ் சாதியாக ஒத்துக்கொள்ளுகிறேன் என்ற அர்த்தம். இதுதான் சனாதனத்தினுடைய முக்கியமான அம்சம். சாதி அடுக்கு இருக்கிறதே, பார்ப்பனர்கள், முதலியார்கள், செட்டியார்கள், பிள்ளைமார்கள், தேவர், வன்னியர், கவுண்டர், அதற்கு இதுதான் அடுக்கு என நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை இல்லை, பறையர்களும் சக்கிலியர்களும் இருக்கிற பட்டியலிலே நாங்கள் இருக்க மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் மேஜர்.
எங்களை எங்கேயாவது கல்லறையில் இருக்கிற பிசியில போடு, இல்லாட்டி எம்பிசியில போடு, நான் இங்க இருக்கிறதுக்கு பதிலா அங்க போய் மிதி வாங்குறதுக்கு தயாரா இருக்கிறேன்றான். பட்டியலை மாத்தி போடுன்றான். இந்த பட்டியல இருக்கிறாங்க தயாரா இல்ல, அந்த பட்டியலில் போடுன்றான். அதில் சிலருக்கு மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நம்புகிறான், பட்டியல் விடுதலையே எங்கள் சமூக விடுதலை என்றான். இல்லை, சிறு உடைமையாளர்களாக, சிறு நில உடைமையாளர்களாக பள்ளர் சமூகம் தென் மாவட்டங்களில் இன்றைக்கும் விவசாய சமூகமாக வாழ்வதற்கு முடியாமல் போராடி கொண்டிருக்கிறான். வேலை வாய்ப்பு இல்லாமல் சென்னையை நோக்கி வருகிறான், பிற மாநிலங்களுக்கு போகிறான், வெளிநாடுகள் வீட்டுக்கு ஒருவன் வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டிருக்கிறான். வீட்டுக்கு ஒருவன் அரபு நாடுகளிலே, மலேசியா வேலை வாய்ப்பு என்பதே கிடையாது. கல்யாணம் பண்ணிட்டான்னா ஒரு மூணு நாலாவது மாசம் அவன் வெளிநாடு போயிடுறான். கொஞ்சம் பணத்தோட வரணும், வீடு கட்டணும், குடும்பத்தை பார்க்கணும் என்கிற நிலை. வாழ்நிலை என்பது மிகவும் மோசமாக இருக்கிறது. மோதி முதுகுளத்தூர் தொடங்கி மோதி மோதி எழுந்த சமூகம் பயந்து பயந்து ஓடுகிறான். என் வீடு பறி போயிருமோ, என் வாழ்க்கை பறி போயிருமோன்னு வெளிநாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கான். சில பேர் மாத்திரம் வாய்ச்சவடால் பேசிக்கிட்டு இருக்கான் இன்னமும். ஆனால் சனாதனம் என்பது வெறும் ஆர் எஸ் எஸ் ஆக இயக்கமாக நீங்கள் பார்ப்பதானால் ஆர் எஸ் எஸ் ஆக, பாரதிய ஜனதாவாக, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத், இப்படி ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது, சங் பரிவார பட்டியல். இந்த சங் பரிவார பட்டியல் பல நூறு அமைப்பாக இருந்தால் ஒரு குடையின் கீழே இருப்பதற்கு தயாராக இருக்கிறான். பட்டியல் சமூக அமைப்பு அமைப்புகள் ஆயிரக்கணக்கில் இருந்தால் கூட ஒரு குடையின் கீழே வருவதற்கு தயாராக இல்லை. அப்படி வந்தால் தோழர் சரசனாவை சொல்வது போல நாற்பத்தி நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி அப்படின்றமே இந்த ஒருங்கிணைப்பு என்பது இருக்கிறத, இந்த ஒருங்கிணைப்போட பயன்படுத்திக்கிட்டு பார்கெயின் பண்ணலாம். பாலிட்டிக்ஸ், பொலிட்டிக்கல் பார்கெயின், அதிகாரத்தை நாம் பேரம் பேசுவது என்பதை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இல்லை. அங்க ஆளுங்கட்சி எம்எல்ஏ கைதுக்க சொன்னா ஆளுங்கட்சி எம்எல்ஏ கைதுக்குவான், எதிர்கட்சி தலைவர் கைதுக்க சொன்னா எதிர்கட்சி எம்எல்ஏ கைதுக்குவான். அங்க அவன் பட்டியல் சமூக எம்எல்ஏயா இல்லை, பட்டியல் அடைக்கப்பட்ட எம்எல்ஏயா இருக்கான்றதை புரிஞ்சுக்கணும். ஆக நாம் களத்தில் போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. குறிப்பாக இந்த மேடை சனாதன எதிர்ப்பு என்பது ஒரு பக்கம் சாதி, இன்னொரு பக்கம் மதம், இந்த இரண்டும் நம்ம ஏற்றுக்கொள்வதாக. உதாரணத்துக்கு இப்ப வந்திருக்கிற இந்த கந்தல் மலைன்னு ஒரு படம் வந்திருக்கு தெரியுங்களா? கந்தல் கந்தலா கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அது அவன் குறி வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்களை, அமைப்புகளை, மற்றொன்று அதிகார வர்க்கம் நாத்திகர்கள்னு அவன் சொல்றான். எச் ராஜா அதுல எழுதுறான். டயலாகாவே வச்சிருக்கான். ஓ, நீங்க தான் இந்த அத்துமீறுற குரூப்போ அப்படின்னு டைலாக் வச்சிருக்கான். அடங்கமறு அத்துமீறுற குரூப்பா அப்படின்றான். அது ஏதோ விசிகாவை நோக்கி சொன்ன சொல்லல. சாதி ஆணவ படுகொலை நடக்கிற இந்த நாட்டில காதல், சாதிய மீறி காதல் செய்யக்கூடிய இளைஞர்கள், இயல்பான காதல் உணர்வு, இயல்பான அன்பு உணர்வு என்பது நீ பல்லருக்கு பல்லரா பறையருக்கு பறையராதான் திருமணம் செய்ய வேண்டும் என்பதில்லை. எனக்கு பிடிச்சிருக்கு ஒரு பொண்ணை, அது கள்ளர் பொண்ணாக இருக்கலாம், ஒரு கள்ளர் பையனுக்கு ஒரு பறையர் பொண்ணாக இருக்கலாம். விருப்பம் என்பது தன்னியல்பாக மனித இயல்பாக இங்கே உருவாகி இருக்கிறது. அது படுகொலை அரசியல் வரை கொண்டு ஆயிரக்கணக்கான திருமணங்கள் இன்றைக்கும் நடக்கிறது. அம்பத்தூர்ல நடக்கிறது, சென்னையில ஐடிஐக்குள்ள வந்திருக்கக்கூடிய நம்முடைய இளம் பிள்ளைகள் காதலிக்கிறார்கள், திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தமிழ்நாட்டினுடைய பல திருப்பூருக்கு போனீங்கன்னா அங்க ஜாதி பார்த்தெல்லாம் பெரும்பாலும் கல்யாணம் பண்றது பொழைக்க போனவன் பொழைக்க போன கூட்டத்திற்கு மத்தியில ஜாதி அடிபடுது. காசை குமிச்சிருக்க கூட்டத்தின் மத்தியிலையும் ஜாதி அடிபடுது. இந்த மாட்டிக்கிட்டு முழிக்கிறவன் இருக்கிறவன் இந்த இடையில இருக்கிறவன் தான். இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான திருமணங்கள் நடக்கிறது, காதல் திருமணங்கள். ஆனால் தடுத்து நிறுத்தணுமே முடியலையே, நம்ம கண்ணு முன்னாடி நடக்குதே என சாதியை பிடிமானமாக வைக்க விரும்புகிற சாதி வெறி கூட்டம் இருக்கிறதே, அதை இதை அனுமதிக்க சகித்துக் கொள்ள தயாராக இல்லை. இறங்குறான், வெட்டுறான், அவனுக்கு அதிகார வர்க்கம், போலீஸு எல்லாம் ஒத்துழைக்கிறான். படுகொலைகள், கவின் படுகொலை வர இந்த படுகொலைகள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இயல்பான உணர்வுகளுக்கு நாம் துணை நிற்க வேண்டும். இதற்கு மாறாக நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது, சனாதனத்தை ஒழிப்போம், காதல் திருமணங்களுக்கு துணை நிற்போம் என்கிற முழக்கத்தை நாம் தமிழ்நாடு முழுவதும் முன்னெடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீ இப்படிலாம் பேசி ஒண்ணுமா ஒண்ணு சேர்ப்பீங்க, சாதி மறுத்த தமிழர் ஒற்றுமைன்னு வைங்க, சாதி இல்லாத தமிழர் ஒற்றுமையை உருவாக்க முயற்சி பண்ணுவீங்களா? நான் திருப்பரங்குன்றத்தில் கை வைக்கிறேன்றான். ஜனவரியிலிருந்து இன்றைக்கு வரை நான் முடிச்சிருந்தேன் கொஞ்சமா. ஏனென்றால் அந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை தொடங்கிய ஜனவரி தொடங்கி இன்றைக்கு வரையிலும் மதுரையிலே மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு என்கிற ஒரு கூட்டமைப்பை அங்கிருக்கிற அரசியல் அமைப்புகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து வழக்கறிஞர் ஹென்றி வேல், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், நான் மூவரும் ஒருங்கிணைப்பாளராக அந்த கூட்டமைப்பை கடந்த ஒரு ஆண்டு காலமாக நடத்தி நகர்த்தி கொண்டு வந்திருக்கிறோம். முருகன் மாநாடு நடத்தி அரசியல் பேசிய நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, பவன் கல்யாண் இவர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்ய வைத்திருக்கிறோம் நாங்கள். மதுரை ஆதீனம் சென்னை வரும் பொழுது உன்னை கொலை, என் மீது கொலை முயற்சி யார் அண்ணா தொப்பி தாடின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை பரவலாக்க முயற்சி செய்தான். அந்த மதுரை ஆதீனத்தின் மீது வழக்கு பதிவு செய்ய வைத்திருக்கிறோம் இதே சென்னை காவல் நிலையத்தில்.
எதிர்த்து நாம் எல்லோரும் ஒன்றாக நின்றால் இவர்களை வீழ்த்த முடியும் நண்பர்களே. அவன் திருப்பரங்குன்றம் என்பது வெறும் மதுரை பிரச்சனை அல்ல, அது வெறும் திருப்பரங்குன்றம் பிரச்சனை அல்ல. பிப்ரவரி நாலாம் தேதி ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டி சங் பரிவார அமைப்புகள் இந்து முன்னணி நடத்திய அந்த கூட்டத்திலே மேடையிலே இருந்த இரண்டு பேர் எச் ராஜாவும் பாஜகவினுடைய ராமசீனிவாசனும் இருக்கிறார்கள். இந்து முன்னணி மேடையிலே அவர்களுக்கு என்ன வேலை? அவர்கள் மதவெறி அரசியலை தனதாக்குவதற்கு, அரசியலாக்குவதற்கு, அரசியல் லாபம் தேடுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அங்கெல்லாம் அவன் எச் ராஜா சொன்னான், திருப்பரங்குன்றத்தை நாங்கள் அயோத்தியாக்கியே தீர்வோம் என. சோ அவனுக்கு ஒரு அஜெண்டா இருக்கிறது. ரீக்ளைம் டெம்பிள்ஸ் என்கிற ஒரு வெப்சைட் இருக்கிறது நண்பர்களே. ரீக்ளைம், அதை மறுபடியும் மீட்டெடுப்போம், கோயில்களை மீட்டெடுப்போம் என ஒரு வெப்சைட் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே மட்டும் நூத்தி ஐம்பது மசூதிகளும் சர்ச்சுகளும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது, படங்களோடு குறிப்பிடப்பட்டிருக்கிறது நண்பர்களே. அதிலே ஒன்றுதான் திருப்பரங்குன்றம். இந்தியா முழுவதும் இது போல ஒரு பெரிய பட்டியலை வைத்திருக்கிறார்கள். மதுரை மாவட்டத்தில் அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் மனுவே கொடுத்தோம் கூட்டமைப்பு சார்பாக. இந்த வெப்சைட்ல முடக்கு, இதை பார்த்துட்டு ஆர்கனைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவன் திருப்பரங்குன்றத்தை சொல்றான், மசூதிகளை சொல்றான் எல்லாம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஒரு சட்டம் இருக்கு. இதுவரை வழிபாட்டு தலங்கள் என்ன நிலையில இருந்ததோ, இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டு மசூதி உருவாக்கப்பட்டது, பௌத்த கோயில்கள் இடிக்கப்பட்டு மசூதி உருவாக்கப்பட்டது, இப்படியெல்லாம் சொன்னார்களே, அது அப்படி அப்படியே இருக்கட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கோயில் எப்படி இருக்கிறதோ, மசூதி எப்படி இருக்கிறதோ, பௌத்த மடாலயங்கள் எப்படி இருக்கிறதோ, சமண கோயில்கள் எப்படி இருக்கிறதோ, தேவாலயங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்க வேண்டும், கை வைக்க கூடாது என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம். அதை மீறிதான் அயோத்தி மசூதி இடிப்பு. அதுக்கப்புறம் வந்து சொல்றாங்க இதோட நிறுத்திக்குவோம், இதுக்கு மேல வேணான்றான் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் சென்னிமலையில ஒரு கிறிஸ்தவ தேவாலய விஷயத்தை தொட்டாங்க. இப்ப மதுரையில முப்பது ஆண்டுகளுக்கு முன்ன தொண்ணூத்தி ரெண்டு அயோத்தி மசூதி இடிக்கப்பட்ட இரண்டு ஆண்டுகளிலேயே இந்து முன்னணி ராமகோபாலன் திருப்பரங்குன்றத்து மலை உச்சியில நாங்க வந்து விளக்கேற்றணும்னு ஆரம்பிச்சான். பொதுமக்கள் மத்தியில ஆதரவு கிடைக்கல. ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா அங்க எந்த இயக்கமும் நடக்கல. இந்த ஜனவரியில இருந்து உருவாக்கப்பட்ட முருகன் மாநாடு, அந்த கோயில் இந்த கோயில், இந்த சாமி அந்த சாமின்னு சொல்லி ஒரு சூழலை உருவாக்கி பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு என சொல்லி திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பெருசாகி இருக்கிறான். சென்னைக்கு வர்றேன், சென்னையில வால் ரேட்டிங்ஸ் எழுதியிருக்கான் முருகன் மாநாடுன்னு. திருப்பரங்குன்றத்தை மீட்போம் அப்படின்னு திருவள்ளூர்ல எழுதியிருக்கான், அம்பத்தூர்ல எழுதியிருக்கான் வால்ரேட்டிஸ். திருப்பரங்குன்றத்துக்கு சென்னைக்கு என்ன சம்பந்தம், திருப்பரங்குன்றத்துக்கு திருப்பூருக்கு என்ன சம்பந்தம்னா அவன் சம்பந்தப்படுத்துறான், நாம சம்பந்தம் இல்லாம வேடிக்கை பார்க்கிறோம். அது ஏதோ திருப்பரங்குன்றம் பிரச்சனை, அது ஏதோ மதுரை பிரச்சனை இல்லை. அயோத்தி பிரச்சனை எப்படி இங்க இருக்கிற இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் எதிரிகளாக பார்க்க வைத்திருக்கிறோம். நீங்க பார்க்கலாம், தொண்ணூறு வரை எல்லா முஸ்லீம் தலையிலையும் குல்லா கிடையாது, எல்லா இஸ்லாமிய பெண்களும் புர்கா போட்டு வர்றது கிடையாது. இப்ப குழந்தைங்களுக்கு உட்பட புர்கா போட்டு தான் வர வைக்கிறாங்கன்னா பாதுகாப்பு மனோபாவம். இந்த மண்ணில் நாங்க வாழ்றதா வாழ வேண்டாமா, இந்த மண்ணினுடைய பிரஜையே இல்லையா என்கிற கேள்வி இஸ்லாமியர்கள் மத்தியில் எழும்பி இருக்கிறது. ஷாஹீன் பாக் போல டெல்லி தொடங்கி கன்னியாகுமரி வரை ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அது போல இஸ்லாமியர்களோடு கரம் கோர்த்து பட்டியல் சமூக மக்களும் இஸ்லாமியர்களும் பெண்களும் ஒடுக்கப்படுகிற அனைவரும் ஒன்றாக நின்று களம் காண வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கான முன்னெடுப்பாக தாயக மக்கள் கட்சியும் சாம்பவர் படையும் உங்களுடைய இந்த முன்முயற்சியில நேற்றும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன், நான் உங்களோடு, நீங்கள் என்னோடு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.